எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கூனி கருவாட்டு சம்பல் தான் செய்து காட்டப் போகின்றேன். இந்த சம்பலை நீங்கள் நீண்ட நாளைக்கு வைத்து சாப்பிடக்கூடிய மாதிரி தான் அந்த கூனி கருவாட்டு சம்பல் செய்து காட்டப் போகின்றேன். வாங்கோ தொடரும் வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த கூனி கருவாட்டை சம்பல் செய்கிறதுன்னு சொல்லியும், அதை எப்படி சுத்தம் செய்து எடுப்பதுன்னு சொல்லியும், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லியும் தொடரும் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிற இந்த கூனி சம்பலுக்கு தேவையான பொருட்களை தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த கூனி கருவாடு எடுத்து நிறைய ஒரு 10 தண்ணி கிட்ட வடிவாக கழுவி, இதுக்குள்ளே மண் இருக்கும். என்ன தான் வடிவாக காய போட்டாலும் இதுக்குள்ளே மண் இருக்கும். அப்போ இதெல்லாம் வடிவாக நான் மண் இல்லாமலுக்கு கழுவி எடுத்து போட்டு ஒரு 10 தண்ணி கிட்ட நான் கழுவி இருப்பேன். கழுவி எடுத்து நல்லா அதை இறுக்கி புழிஞ்சிட்டு நான் திரும்ப இதை நீங்கள் வெயில் நல்ல வெயில் வச்சா வெயிலில் காய வச்சா இன்னும் நல்லது. இது நான் வெயிலில் இங்கே வெளிநாடுகளில் எங்களுக்கு வெயில் கிடைக்கிறதா அரிது. அப்போ வெயில் இல்லை. அதால் நான் என்ன செய்தேன்டா அவனில் சிக்கன் வச்சேன் நான். அப்போ அந்த கீழ்த்தட்டில் ஒரு ரேயில் நான் இந்த பேப்பரை போட்டு, பேக்கிங் பேப்பரை போட்டு இந்த கூனி கருவாட்டை நான் அதில் போட்டு விட்டேன். அப்போ அதெல்லாம் லேசாக காஞ்சி போய் வந்துட்டுது. அப்போ இதில் வந்து நல்லா கழுவி சுத்தம் செய்து நல்லா காஞ்ச கருவாடு 300 கிராம் இருக்குது. 2 லைன் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ இதை வந்து நாங்கள் இப்போ இனி எண்ணெயில் பொரிச்செடுக்கணும். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் 1.5 மேசக்கரண்டி பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தேக்கரண்டி கடுகு, 6 ஏலக்காய், அடுத்தது 6 கிராம்பு, கொஞ்சமாக இந்த சிலோன் கருவாப்பட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நிறத்துக்காக 6 காஷ்மீர் சில்லி மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது இங்கே காஞ்ச மிளகாய் வந்து 25 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நான் போடுற அளவு தான் போடணும் இல்லை, நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடலாம். இந்த இடத்துல நீங்கள் இந்த மிளகாய்க்கு பதிலாக வெட்டுத்தூளும் போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பழப்புளி எடுத்து வச்சுருக்கிறேன். விதை நீக்கின பழப்புளி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 2 பெரிய நெல்லிக்காய் சைஸில் அமர்த்தி பிடிச்சா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வரும். விதை நீக்கின பழப்புளி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேசி புளியும் விடலாம் அல்லது வினிகரும் விடலாம். அடுத்தது இதில் தேவைக்களவான உப்பு. மற்றது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 முழு பூடாக 3 பூடு உள்ளி உடைச்சு அதை வடிவாக கழுவி சுத்தம் செய்து போட்டு நல்லா மெல்லிசாக சின்ன சின்ன வட்டி வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எங்களுக்கு வெளிநாடுகளில் கிடைக்கிற இந்த வெள்ளை வெங்காயம் இந்த சைஸில் 6 வெங்காயம் நான் வட்டி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை இப்படி ரெண்டாக வெட்டி போட்டு திரும்பவும் இதை ரெண்டாக வெட்டி போட்டு தான் நான் இதை இப்படி சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்க வெட்டி தான் இதில் வச்சு 6 வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இதை எப்படியோ நாங்கள் நல்ல கோல்டன் ப்ரௌனாக நல்ல ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் பொரிச்செடுக்க போகிறோம். வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வடிவாக பொரிச்செடுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நிறைய நாளைக்கு இந்த கூனி கருவாட்டு சம்பளம் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அப்போ நீங்கள் பொரிச்ச உடனே இவ்வளோ வெங்காயம் இருக்குதுன்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இவ்வளோ வெங்காயத்தை நீங்கள் பொரித்து எடுத்தீங்க உண்டா ஒரு கொஞ்சம் வெங்காயம் தான் வரும் உங்களுக்கு பொரிச்ச பிறகு. அதால் நான் 6 வெங்காயம் போட்டிருக்கிறேன். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கழுவி சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது இதுக்கு தேவையான பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வேணும். அதை நீங்கள் என்ன எண்ணெய் வேணுமென்றாலும் நீங்கள் பாவிக்கலாம். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மிளகாயை முதல்ல எண்ணெயில் ஒருக்கா பிரட்டி எடுக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. அடுப்பை நல்லா குறைச்சி ஃபுல் ஸ்லோவில் விட்டுட்டு இதில் எடுத்து வச்சுருக்கிறாங்க. 2 விதமான மிளகாய் எடுத்துனாங்க. 2 மிளகாயை இதுக்குள்ளே போட்டு ஒருக்கா எண்ணெயில் பொரித்து எடுப்போம். அடுப்பை நல்லா ஸ்லோவில் வைக்கணும், இல்லைன்னு சொன்னால் மிளகாய் நிறம் மாறிடும். இப்போ மிளகாய் பொரிஞ்சிட்டுது. மிளகாயை நான் எடுக்கிறேன். அப்படியே இதுக்குள்ளே இருக்கிற இந்த எண்ணெயோட வச்சு நாங்கள் இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த கூனி கருவாட்டை போட்டு வறுக்க போகிறோம். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவான அடுப்பில் வச்சு கொண்டு வறுக்கணும். இல்லைன்னு சொன்னால் கூனி கருவாடு விரைவாக உங்களுக்கு எரிஞ்சு போடும். இந்த எண்ணெயில் ஒருக்கா நான் அவனில் வச்சு எடுத்தால் தானே, ஆனால் எண்ணெயில் நீங்கள் கொஞ்சம் பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நான் இதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன் இந்த கூனி கருவாட்டை பொரிச்சு எடுக்கிறதுக்காக. அடுப்பை வந்து ஒரு மீடியமான நெருப்பில் வச்சு இதை நான் வறுக்கிறேன். நான் இதில் ஒரு 3 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கூனி கருவாட்டை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். பொரிச்சேன்னு நாங்கள் நிறைய எண்ணெய் விட்டு பொரிக்கல, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் இதை இறக்க போகிறேன். நல்லா கலர் எல்லாம் மாறி நல்லா அழகாக வந்துட்டுது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கூனி கருவாடு இவ்வளோ அழகாக நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. அதே மாதிரி நல்லா வாசமும் நல்லா கமகமாண்டு வருது. இப்போ நாங்கள் மிகுதியாக பார்ப்போம். இப்போ திரும்பவும் இந்த சட்டியை வச்சு அடுப்பை பற்ற வச்சு நான் எண்ணெயை சூடாக்க போகிறேன். இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக பொரிச்செடுக்கிறதுக்காக. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வெங்காயத்தை எண்ணெயில் அதிகமான எண்ணெயில் வெங்காயத்தை போட்டால் தான் உங்களுக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும்.
இப்போ எண்ணெய் சூடாயிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு பொரிச்செடுப்போம். ரெண்டு தரம் பொரிச்செடுக்க போகிறேன். ரெண்டு ஆக நிறைய போட்டிங்கன்னு சொன்னாலும் வெங்காயம் விரைவாக உங்களுக்கு பொரிஞ்சு வராது. இப்போ இந்த வெங்காயம் விரைவாக பொரிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு லேசாக ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ வெங்காயம் இன்னொரு அடுப்பில் பொரிஞ்சோண்டு இருக்குது. இப்போ நாங்கள் இன்னொரு சட்டியை வச்சு நான் அதை எடுத்து வச்சுக்கிற கராம்பு ஏலக்காயை ஒருக்கா எண்ணெயில் புரட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் வெங்காயம் பொரிய மட்டும் நேரத்தை வீணாக்காமலுக்கு இதில் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற இந்த கருவாப்பட்டை, கராம்பு, இந்த ஏலக்காய், கொஞ்சமாக அந்த எடுத்து வச்சுக்கிற பெருஞ்சீரகத்தில் ஒரு கால் தேக்கரண்டி அளவு பெருஞ்சீரகம், அதே மாதிரி எடுத்து வச்ச கருவேப்பிலையில் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு ஒருக்கா வதக்கி விடுறோம். அதோட நாங்கள் எடுத்து வச்சுக்கிற இந்த விதை நீக்கின இந்த புளியையும் இந்த எண்ணெயில் பிரட்டுறோம். இதெல்லாம் நாங்கள் மிளகாயோட சேர்த்து ஒரு கரைச்சி எடுக்க போகிறோம். அப்போ இதுக்குள்ள கொஞ்சமாக உப்பும் போடுறேன். நல்லா ஸ்லோவில் அடுப்பை வச்சு கொண்டு தான் இதை நான் பிரட்டி எடுக்கிறேன். அடுப்பை நீங்கள் நல்லா பெருசாக எரிய விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பொருட்களின் நிறங்கள் எல்லாம் மாறிடும். அதோட அந்த வாசமும் இல்லாமல் போயிடும். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்க போகிறேன். வெங்காயம் பொரிஞ்சோண்டு இருக்குது, ஒருக்கா கலந்து விடுறேன். இப்போ நாங்கள் அங்கால வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு இருக்கிற அந்த டைமில் நேரத்தை வீணாக்காமல் நாங்கள் இதெல்லாம் அரைச்சி வச்சு எடுத்து எண்ணெயில் பொரித்து வச்சுக்கிற இந்த மிளகாயை ஒரு மிக்சியாரில் போட்டு அப்படியே ஒருக்கா நறுவல் நறுவலாக அரைச்சி எடுக்க போகிறேன். கூடவே நாங்கள் கடைசியாக வறுத்த அந்த பழப்புளி, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், ஏலக்காய், கருவா, கிராம்பு அது எல்லாத்தையும் இதில் போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு இந்த மிக்சியில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுக்க போகிறேன். இப்போ இந்த கூனியை போட்டு அரைச்ச பிறகு இப்படி வந்திருக்குது. இதே மாதிரி அந்த மிகுதியாக இருக்கிறதையும் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இந்த மிகுதியாக இருக்கிற கூனி கருவாட்டையும் நான் மிக்சியில் ஜாரில் போட்டு அடிச்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணுற டைமில் இங்கே வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர தொடங்கிட்டுது. இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சு கொண்டு தான் இந்த கடைசி நேரத்தில் நீங்கள் இந்த வெங்காயத்தை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் வெங்காயம் விரைவாக எரிஞ்சு அந்த எரிஞ்ச மணம் வந்துடும். ஈவனாக எல்லா பக்கமும் கலந்து கலந்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா பொரியிற மாதிரி விட்டு எடுக்கணும். இப்போ வெங்காயம் ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் இதை எண்ணெயை வடித்து எடுக்க போகிறேன். எடுக்கிறதுக்காக நான் ஒரு பிளேட்டில் டிஷ்யூ போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ எல்லா வெங்காயம் நான் வெளியில் எடுத்துட்டேன். ரெண்டாவது வெங்காயத்தையும் எண்ணெய்க்கு போட்டுட்டேன். இந்த ரெண்டாவது தரம் வெங்காயம் போடைக்கல முதல் நாங்கள் பொரித்து எடுத்து கொண்டு இருக்க நாங்கள் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவில் விட்டுட்டு தான் எடுப்போம். அப்போ நீங்கள் அந்த வெங்காயம் எல்லாம் எடுத்த உடனே திரும்ப அடுத்த வெங்காயத்தை போடக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயை நல்லா சூடாக விட்டுட்டு தான் திரும்ப வெங்காயத்தை போடணும். அதை நான் சொல்லி வீடியோ எடுத்தேன்னா நான் அது ரெக்கார்ட் பண்ணப்படையில்லை. அதால் நான் இப்போ திரும்ப போட்ட பிறகு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக அதே மாதிரி உப்பு போட்டு நான் பொரிய விட்டுருக்கிறேன். வெங்காயம் பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் எல்லாம் பொரிச்செடுத்தாச்சு. இந்த ஒரு வெங்காயம் பொரிச்செடுத்தாச்சு ஒரு பகுதி. அதில் அரைவாசி வெங்காயத்தை நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து அந்த கூனியோடு போட போகிறேன். இப்படி போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். இன்னும் ஒரு பகுதி வெங்காயம் அங்கே பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அந்த டைமில் நாங்கள் இதை ரெடி பண்ணுவோம். இப்போ இதை ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறேன். அவ்வளவுதான். நல்லா அடிக்கக்கூடாது, ஒரே ஒரு சுற்று தான். இப்படியே ரெண்டு தரம் திருப்பி எடுத்தது பார்த்திங்கன்னா இப்படி வந்திருக்குது. இப்போ இதையும் இந்த கூனி நாங்கள் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம், அதுக்குள்ளே போட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் திரும்ப போட்ட வெங்காயமும் நல்ல பொன்னுரமாக வர தொடங்கிட்டுது. நான் முதலே சொன்ன மாதிரி கடைசி நேரம் கைவிடாமலுக்கு இதை அங்கால இங்கால திருப்பி விட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா அழகாக பொரிஞ்சு வரும். அளவுதான். நான் இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் எண்ணெயை வடித்து எடுக்க போகிறேன். ஏற்கனவே நாங்கள் பொரித்து வச்சுக்கிற இந்த பேப்பரில் போடுறேன். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவில் விடணும், இல்லைன்னா நாங்கள் எடுக்கிற டைமில் எரிஞ்சு போடும். இப்போ நான் வீடியோ எடுக்காமல் எடுக்கிறேன்னா குயிக்காக எடுத்துருவேன். இந்த வீடியோ எடுத்து எடுக்கிறபடியாக நான் அடுப்பை நல்லா ஸ்லோவில் விட்டுட்டு தான் இதை எடுக்கிறேன். இப்போ எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ அடுப்பில் நான் ஒரு சட்டியை வச்சு நாங்கள் ஏற்கனவே இந்த வெங்காயம் பொரித்த எண்ணெயை தான் நான் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு இப்போ நாங்கள் இந்த எடுத்து வச்சுக்கிற மிகுதியாக இருக்கிற அந்த கடுகு, பெருஞ்சீரகத்தையும் உள்ளி, கருவேப்பிலை போட்டு பொரிக்க போகிறேன். நான் உள்ளியே ஏன் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலைன்னா அப்படியே நிறைய எண்ணெயில் போட்டோம்னு சொன்னால் அந்த உள்ளியின் வாசமெல்லாம் போயிடும். அதால் நான் போடலை. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். ஏற்கனவே சூடான எண்ணெய் தான், எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. இந்த கடுகு போடுறேன். கடுகு போட்டு கடுகு வடிக்க தொடங்கிட்டு இந்த பெருஞ்சீரகத்தையும் போடுறேன். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுருக்கிறேன். இந்த கருவேப்பிலையும் பிச்சு போடுறேன். கூடவே இந்த எடுத்து வச்சுக்கிற உள்ளிப்பூடு, வட்டி வச்சுருக்கிற உள்ளிப்பூடு அதையும் போடுறேன். போட்டு ஒருக்கா நல்லா பொரிய விடுவோம். கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டிங்கன்னு சொன்னால் விரைவாக பொரிஞ்சு வந்துடும். நல்ல வாசமாக இருக்குது இந்த உள்ளி. இந்த உள்ளி இந்த கூனிச்சம்பலுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா, பொரித்து போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது, நல்ல வாசமாக நல்ல சுவையாகவும் இருக்கும். அதே நேரம் அந்த இறால் கருவாடுன்றபடியாக எந்த ஒரு விக்கினமும் செய்யாது. உள்ளி வாய்வு அது எல்லாத்துக்கும் நல்லது, உடம்புக்கு நல்லது உள்ளி நிறைய போடுறது. நீங்கள் நான் வெள்ளை வெங்காயம் போட்ட மாதிரி உங்களுக்கு சின்ன வெங்காயம் அல்லது பொம்பை ஒனியம் கிடைச்சா அது போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுப்போம். பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட இந்த உள்ளி நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வர தொடங்கிட்டது. நான் இதை அடுப்பை வந்து மீடியமான நெருப்பில் வச்சு கைவிடாமலுக்கு நான் இதை கிண்டிக்கொண்டே இருந்தேன்னா, இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு பக்கம் எரிஞ்சிடும். ஏன்னா நாங்கள் வெட்டைக்குள்ள எல்லாத்தையும் ஒரே சைஸில் வெட்டி இருக்க மாட்டோம். அப்போ கூட குறைய பெருசு சின்னனாக இருக்கும். அதால் நான் கைவிடாமலுக்கு இதை கிண்டிக்கொண்டே இருந்தேன். நான் உங்களுக்கே தெரியும், இப்போ நல்லா சத்தம் கேட்க தொடங்கிட்டுது. இப்போ நான் அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டேன். ஏன்னா கடைசி நேரத்தில் குயிக்காக எரிய தொடங்கும். அப்போ அதால் அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுருக்கிறேன். இப்போ அவ்வளோதான், உள்ளி ரெடி ஆகிட்டுது. இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த டைமில் நாங்கள் இந்த பொரித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்திருக்குது. இப்போ இந்த உள்ளிக்குள்ளே இந்த வெங்காயத்தையே நான் போடுறேன். போட்டுட்டு கூடவே நாங்கள் இந்த அரைச்சி வச்சுருக்கிற பொருட்களையும் இதுக்குள்ளே போடுறோம். ஏன்னா திரும்ப முறுக்கா போட்டு நாங்கள் எண்ணெயில் புரட்டி எடுத்தால் தான் நீண்ட நாளைக்கு அது கெட்டு போகாமலுக்கு இருக்கும். அதுக்காகத்தான் நான் திரும்ப எண்ணெயில் போட்டு புரட்டி எடுக்க போகிறேன். இதுக்கு நாங்கள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் தனியாக தான் நாங்கள் உப்பு போட்டு நாங்கள் இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நாங்கள் உப்பு போட இல்லை. அப்போ நீங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பை போடணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை அடுப்பு போடாமலுக்கு தான் இதை அடுப்பில் வச்சு கலந்தேன் நான். இப்போ அடுப்பை லேசாக ஆன் பண்ணிவிட்டு ஒருக்கா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா கலந்து விடுவோம். நான் உப்பு பார்த்தேன்னா உப்பெல்லாம் கணக்காக இருக்குது.
உப்பு புளி எல்லாமே கணக்காக இருக்குது. நீங்கள் இந்த டைமில் உப்பு காணாட்டா உப்பை போடணும். இப்போ இது எல்லாத்தையும் முறுக்கா ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுவோம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா நீண்ட நாளைக்கு அப்படியே இருக்கும். இது செய்துட்டு கூட நீங்கள் உடனே ஒரு பொத்தலில் ஒன்றுக்கையும் போட்டு வைக்கக்கூடாது, மூடி வைக்கக்கூடாது. நல்லா ஒரு சொட்டு சூடு கூட இல்லாமலுக்கு நல்லா ஆறின அப்புறம் தான் நீங்கள் இதை ஒரு போத்தலில், கண்ணாடி போத்தலில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது நீண்ட நாளுக்கு அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். எனக்கு இது இப்படி பார்க்க செய்யவே நாக்கில் எச்சில் ஊறுது. அவ்வளவு நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்குது. இது நல்லா வெள்ளை சோறு போட்டுட்டு அதோடு இதை வச்சு தனியாக சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அது மாதிரி இந்த தோசை இட்லி பொடிக்கு பதிலாக இதை வச்சு சாப்பிட்டாலும் மிகவும் சுவையாக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்க போகிறேன். இதோ நான் இன்றைக்கு உங்களுக்காக செய்து காட்டிய இந்த கூனி கருவாட்டு சம்பல் சூப்பராக ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே எவ்வளவு அழகாக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது. எவ்வளவு இலகுவாக நாங்கள் இந்த கூனி கருவாட்டு சம்பலை செய்த நாங்கள். இந்த கூனி கருவாட்டு சம்பலை செய்கிறது கட்டித்தனம் இல்லை. இந்த கூனி கருவாட்டை மண் இல்லாமலுக்கு காய போட்டு எடுத்து அதை மண் இல்லாமலுக்கு சுத்தம் செய்து அந்த சாப்பாட்டை செய்கிறதுல தான் எங்களை கட்டித்தனம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த கூனி கருவாட்டில் எப்படியாவது மண் இருக்கும். அப்போ அதை கவனமாக கழுவி நாங்கள் அதை சுத்தம் செய்து தான் இந்த கூனி கருவாட்டை நாங்கள் சம்பலையோ இல்லை ஏதாவது எந்த சாப்பாட்டு இருந்தாலும் இந்த கூனி கருவாடை வச்சு செய்கிறேன்னு சொன்னால் அவ்வளவு சுத்தமாக இதை கழுவி எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் என்ன தான் சுவையாக செய்தாலும் அதுக்கெல்லாம் மண் கடிபட்டுதுன்னு சொன்னால் யாருமே அதை விரும்பி சாப்பிட மாட்டினோம், சாப்பிடவும் முடியாது. ஆனபடியாக நீங்கள் கூனி கருவாட்டில் சம்பல் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதை வடிவாக கழுவி சுத்தம் செய்து அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஏதாவது சாப்பாட்டை செய்கிறதுக்கு நினைக்கணும். நான் உங்களுக்கு செய்து காட்டின முறையில் நீங்களும் ஒரு முறையாவது செய்து சாப்பிட்டு பாருங்க. அந்த கூனி கருவாடு கிடைக்கிற நேரத்தில் மிகவும் சுவையாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்து இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கொமெண்ட்டில் எனக்கு எழுதி போடுங்க. இதுவரை யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விட்டு அந்த அருகில் தோன்ற ஆல் ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்க. அப்பொழுதுதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.